திருமுருகன் பூண்டியில் வடிவமைக்கப்பட்ட ஒன்பது அடி உயரமுள்ள ஸ்ரீ சனீஸ்வர பகவான் சிலை கடந்த பிப்ரவரி மாதம் தூத்துக்குடிக்கு எடுத்து செல்லப்பட்டதாம். வாங்க அத பத்தி டெம்பிள் ரகசியத்துல தெரிஞ்சுக்கலாம். சனீஸ்வரன் என்பவர் இந்து சோதிடத்தில் கூறப்படும் நவகிரகங்களில் ஒருவராவார். இந்து தொன்மவியலின் அடிப்படையில் இவர் சூரியதேவன் சாயா தம்பதியினருக்கு பிறந்தவர். பொதுவாக காகத்தினை வாகனமாக கொண்டவர். இந்தியாவில் சனீஸ்வரருக்கென்றே பல தலங்களும் வழிபாட்டு முறைகளும் உண்டு. திருப்பூர் மாவட்டம் திருமுருகன் பூண்டியில் உள்ள திருமுருகன் பழனிவேல் சிற்பக்கலை கூடத்தில் ஒன்பது அடி உயரமுள்ள ஸ்ரீ சனீஸ்வர பகவான் சிலை ஆறு மாதமாக உருவாக்கப்பட்டு வந்ததாம். தற்போது சிலை பணிகள் பூர்த்தி செய்யப்பட்ட நிலையில் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் பின்பு உள்ள வீதியில் சனீஸ்வரன் கோவிலில் சனீஸ்வரர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட உள்ளதாம். அந்த திருக்கோவிலில் தனி சன்னதியில் மூலவராக இந்த சிலை வைக்கப்பட உள்ளது. சுமார் நான்கு டன் எடையும் ஒன்பது அடி உயரத்தையும் கொண்டிருக்கிறது. ஸ்ரீ சனீஸ்வர பகவானின் வாகனமான காகம் மூன்று அடி உயரம் உள்ளதாம். வலது கைகளில் சூலம், அபயம் மற்றும் இடது கையில் வரதம், வில் அம்பு இடம்பெற்றுள்ளது. தோஷங்களை நீக்கும் சாந்தமான தோற்றத்துடன் பகவான் சிலை வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதனை பெரும் புண்ணியமாக அந்த ஊர் மக்கள் கருதுகிறார்கள். இந்த நிலையில் ஒன்பது அடி உயரம் கொண்ட ஸ்ரீ சனீஸ்வர பகவான் சிலையை பக்தர்கள் பலரும் ஆச்சரியமாக பார்த்து செல்கிறார்கள். தூத்துக்குடியில் ஒன்பது அடி சனீஸ்வர பகவான் சிலை நிறுவப்பட்டு பக்தர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்டும் வருகின்றது. சனீஸ்வர பகவானுக்கு முக்கிய தலங்களான திருநள்ளாறு தர்ப்பாரன் ஈஸ்வரர் கோவில், குச்சனூர் சனீஸ்வரன் கோவில், சனீஸ்வரன் ஆலயம் திருகோணமலைக்கு அடுத்து இந்த ஆலயமும் இடம்பெறும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. வாழ்வில் ஒரு முறையாவது இந்த ஆலயத்திற்கு சென்று துன்பங்கள் போக்கும் சனீஸ்வர பகவானை நேரில் கண்டு நாமும் தரிசிப்போமாக. இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய சஜஷன்களை கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இது போல பல ஆன்மீக உண்மைகளையும் கோவில் ரகசியங்களையும் பற்றி தெரிந்து கொள்ள temple rahasyam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.